குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மா ஆகும். இன்று நம் வாழ்க்கை போக்கில் அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டி பேருக்கு மேல் தெரியாமல் போய்விட்டது. நம் முன்னோர்கள், அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் குலதெய்வம். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். விஞ்ஞான முறையில் யோசித்தால் ஒரு குழந்தை ஆனா பெண்ணா என்பதை முடிவு செய்வது ஆண்தான். ஒவ்வொரு குழந்தைக்கும் 23 + 23 குரோமோசோம்கள் உள்ளன என்பதை அனைவரும் அறிவோம். இது தாய் மூலம் 23 மற்றும் தந்தை மூலம் 23 என்பதையும் அறிவோம். இதிலே பிறக்கப் போகும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை தந்தையின் குரோமோசோம் தான் முடிவு செய்கிறது. தாயிடம் XX குரோமோசோம்கள் மட்டுமே உள்ளது. தந்தைக்கோ XY என இருவிதமான மாறுபட்ட குரோமோசோம்கள் உள்ளன. ஆணின் Y குரோமோசோமுடன் பெண்ணின் X chromosome சேர்ந்தால் ஆண் குழந்தையும், இருவரின் X குரோமோசோம்கள் சேர்ந்தால் பெண் குழந்தையும் பிறக்கின்றது என்பதை விஞ்ஞானம் அறுதியிட்டு கூறியுள்ளது. ஆண் குழந்தையை உருவாக்கும் Y chromosome ஆணிடம் மட்டும்தான் உள்ளது. பெண்ணிற்கு Y குரோமோசோம்கள் தந்தை வழி வருவதில்லை. ஆனால் அதே ஆண் குழந்தைக்கு தந்தையிடமிருந்து Y குரோமோசோம்கள் வருகின்றன. அதனால் அவன் மூலம் வம்சம் மீண்டும் வழி வழியாக வளர்கிறது. வழி வழியாக என்பதிலிருந்தே புரிந்திருக்க வேண்டும். முப்பாட்டனார், பாட்டனார், மகன், பேரன், கொள்ளுப்பேரன், எள்ளுப்பேரன் என தொடர்ந்து இது ஒவ்வொருவரிடமும் விதைக்கப்பட்டு தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வருகின்றது. இதன் முக்கியத்துவம் குறித்து அறிந்தே நம் முன்னோர்கள் ஆண் குழந்தைகளை வாரிசுகள் ஆக்கினார்கள். பெண் குழந்தைகளை குல விளக்காக காத்தார்கள். பொதுவாக 13 தலைமுறைக்கு மேல் ஆண் வாரிசு ஏற்பட வாய்ப்பில்லை. ஏனெனில் ஆணின் Y குரோமோசோம்கள் மிகவும் பலவீனமானது. மேலும் தொடர்ந்து காலம் காலமாக Y குரோமோசோம்கள் அவரவர் பரம்பரை ஆண்மகன்களுக்கு சென்று கொண்டிருப்பதால் அது இன்னும் பலவீனமாகும். எனவே 13 தலைமுறைக்கு மேல் அது வலுவிழந்து பயனற்று போய்விடும். அதனால் ஏற்கனவே பலவீனமான Y குரோமோசோம்கள் மேலும் பலவீனம் அடையக்கூடாது என்பதாலும் பரம்பரை நோய்கள் தொடர்ந்து வரக்கூடாது என்பதாலும் சொந்த இரத்த உறவுகளுக்கிடையே திருமணம் தவிர்க்கப்படுகிறது. உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி செல்ல இயலவில்லை என்றாலும் குறைந்தது வருடம் ஒரு முறையாவது செல்லுங்கள். இயன்றவரை அக்கோவிலுக்கு உதவுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். ஒவ்வொருவரின் கண்கண்ட முதல் குலதெய்வம் பெற்ற தாயும் தந்தையும் தான். தாயின் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை. எனவே நம் முதல் குலதெய்வமான பெற்றோர்களை போற்றுவோம். BioScope சேனலை Subscribe செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.